எம்.எஸ். பாஸ்கருடைய மருமகன் எனக்கு யாரும் தூக்கி கொடுக்கல டப்பிங்க.
அவர் அந்த விஷயத்தை வேற சொல்ல, நேஷனல் அவார்டு வின்னர் திரு எம்.எஸ். பாஸ்கர் வந்து உங்க சொந்த தாய் மாமா.
தாய் மாமா என்னை வளர்த்ததே அவர் தான். என்னை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, கூப்பிட்டு வர்றது, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, என்னை தூங்க வைக்கிறது, எனக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது, அது வரல வேற விஷயம்.
நான் அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. அதாவது என்னன்னா, எனக்கு படிப்பு சொல்ல என்ன ஏதோ கலெக்டர் ஆன மாதிரி இல்ல.
எனக்கு அது வரல வேற விஷயம்.
ஆ
பட் அதை தவிர மற்றது எல்லாமே அவர் சொல்லி கொடுத்தது வந்து பாஸ்வேர்ட் சொல்லு அப்படின்னோடனே புறா வந்து நாய் வந்து பாஸ்வேர்டு காக்கா ராத்திரியில் வானத்தில் பறக்கும், ஏன்டா டேய் காக்காவே கருப்பா அது ராத்திரியில் பறந்தா உனக்கு எப்படா தெரியும் அப்படின்ட்டு ஒரு சீக்வன்ஸில் போயிருப்போம். உன் வாய்ஸ் வச்சுக்கிட்டு டப்பிங் பேசக்கூடாதுன்னு சின்ன வயசுல கிண்டல் பண்ணிட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆ
ஒரு 9 வயசு 6 வயசுலலாம் ஒரு கார்ட்டூன் பேசும்போது கிண்டல் பண்ணிட்டாங்க. ஸோ இவனுங்களை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் சவுண்ட் இன்ஜினியராகவே மாறினேன்.
ஓ
9 வயசுலேயே வாஸ் சவுண்ட் இன்ஜினியர். அம்மா இல்லாத டைமில் அம்மாவுக்கு பதிலாக டைலாக் சொல்லி கொடுத்து அப்படியே வந்து இன்னொரு ரைட்டர் சொல்லும் போது டிலே ஆகி இருறா அப்படின்னு நானே டைலாக் சொல்லி கொடுத்து வந்து ஸோ சவுண்ட் இன்ஜினியராக, ரைட்டராக, டப்பிங் டைரக்டராக மாறி 2004 வால்ட் டிஸ்னி வரும்போது தான் ஆப்ஷனுக்காக எடுக்கப்பட்ட கீர்த்திவாசனுடைய வாய்ஸ் அப்ரூவ் ஆக ஆரம்பிச்சு.
ஆ
என்னோட ரெகக்னைசேஷன் என்னோட வாய்ஸாக மாறிடுச்சு. ஏன்னா நான் எந்த பெருசாக மாற்றங்களும் கொடுக்கறதே இல்லை. ஐசேஜ் சிட்டுக்கெல்லாம் பேசும்போது என் கனவுக்கு நீ கேட்டேன்னு சொல்லுங்கடா, உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசியிருப்பேன்.
ஆ
அப்படியே ஆங்கிரி போர்டுக்கு பேசும்போது மூளை இல்லாத முட்டா பசங்களுக்கு முட்டை இலவசம்டா இவ்வளோதான் போயிருப்பேன். நார்மலாக இங்கிலீஷ் படத்தில் ரோமன் பேசுக்கு போகும்போது உலக தொலைக்காட்சிகள் முதல் தடவையாக வானத்தில் பறக்கிற ஃப்ளைட்டை சுடணும்னு சொன்னீங்க, அதையும் சுட்டேன். ஸோ இவ்வளோதான் வேரி பண்ணுவேன். ஸோ நான் என்ன பேசினாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க.
திரைப்படங்கள்ல வரும்பொழுது என்ன படத்துல இருந்து ஒரு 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 இது ஆரம்பிச்சது, ஒரு கெரியர் ஆரம்பிச்சு?
பெரிய காமெடியே சொல்லுவா.
ஆ
இது வரைக்கும் நான் ஸ்டேட் படத்தில் திரைப்படத்தில் பேசினது எனக்கு தெரிஞ்சு ரெண்டே படம்.
என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க?
சீரியஸாக ஸ்டேட் படம் ரெண்டே ரெண்டு தான்.
சூப்பர்.
மனுஷங்களுக்கு பேசினதை விட மிருகங்களுக்கு பேசினது தான் ரொம்ப அதிகம். யானை வந்து தும்பிக்கை வச்சுக்கிறேன், ஆடாடாடா வாடா பட்டுக்குட்டி have a nice day அப்படின்னோட யானை பொண்ணு தடவிக்க, ஆடாடாடாடா போதும் போதும் போதும்டா பட்டு போதும். கட் பண்ணா யானை தெரிஞ்ச முடிச்சுட்டு வந்து காட்டில் பாட்டில் போடுறீங்க பரதேசி நாய்களா அப்படின்னு ஒரு டப்பாடி போட்டேன். மில்லியன் கணக்கில் ஓடி எங்கெல்லாம் க்ளோஸ் வருதோ அங்கெல்லாம் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், இங்கே என்ன போடலாம், இந்த பூவை இங்கே வரணும். இதெல்லாம் வந்து எம்.எஸ். பாஸ்கர் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
அவரு பெரிய dubbing artist.
அதாவது ஒரு dubbing artist அப்படிங்கிறத விட நடிகர் அப்படிங்கிறத விட அவர்கிட்ட is a super master, teacher, ஆசான். அப்புறம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டா நம்மளுடைய வேல்யூ நமக்கே தெரியாமல் உயர்ந்துக்கிட்டே.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே வந்து யாராவது ஒருத்தர் நேர்காணல் காணணும் அப்படின்னாவே அவங்கள பற்றின ஒரு சிறப்பான ஒரு அம்சம் தெரிஞ்சு அவங்கள்ட்ட என்ன மாதிரிலாம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு. அதுவும் கேமரா ஆன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே சார் உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் டெஸ்ட் கொடுங்க, ஹலோ ஹலோ செக் 1 2 3 அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம நேர்காணல் காண போகிறதே அந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரர் தான், டப்பிங் டைரக்டர் திரு கீர்த்திவாசன். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கு.
ஏங்கப்பா, அதாவது என்னன்னா அதான் சொன்னேன்ல, வந்தோன்னே நான் அது வேற தெரியாமல் சார் உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் செக் பண்ணு, ஹலோ ஹலோ இல்லை. ஸோ டப்பிங் டைரக்டர் அப்படிங்கிறப்போ வந்து இது ஒரு முக்கிய பங்கு. இன்றைக்கி வந்து எத்தனை படங்கள் தமிழில் வருதோ, முதல்லாம் தமிழ் படங்கள் ஷூட் பண்ணுவாங்க. ஷூட் பண்ணி முடித்தோடனே அதுக்கப்புறம் வந்து அதுக்கு டப் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, ஷூட் பண்ணுற இடத்துல லைவாக அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வரும். அதோட கிளாரிட்டியோட டப் பண்ணுறதுக்காக வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த வாய்ஸை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி டப் பண்ணுறதுங்கிறது ஒரு வகை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் இல்லாமல் திரைப்படமே இல்லை. அது காரணம் என்னன்னா, தமிழ் படத்தினால மட்டும் இல்லை, அதர் லாங்குவேஜஸ் படம் முன்னாடி வந்து எப்படின்னா ஒரு சில படங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தெலுங்கு படத்தை வந்து தமிழ்லேயும் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது டப்பிங் வரும். ஹிந்தி படத்தை தமிழில் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரேராக டப்பிங், இங்கிலீஷ் படத்தை பண்ணுறோன்னு இது மாதிரி வந்த காலகட்டங்கள் போய் இன்றைக்கி எந்த படம் எடுத்தாலும் 5 லாங்குவேஜில் டப் பண்ணி வச்சுக்கணும்பா, ஏன்னா நாங்கள்லாம் ஓடிடியில் போடணும் அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு. இப்போ ஓடிடியில் எந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறோமோ வருதே இல்லை
ஆமாம், மினிமம் நீங்கள் சொல்கிற 5ங்கிறது மினிமம்.
மினிமம் அது போகும்.
28 32லாம் போயிட்டு இருக்கான்,
ஒரு ஜாப்பனீஸ் சைனீஸ் போன்ற பல போடுங்க இல்லை.
டர்க்கி வரைக்கும் போயிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டங்கள் வரும்போது என்னென்னா டப்பிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை, சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த வகையில் நீங்கள் ஏராளமான படங்கள் பண்ணியிருக்கீங்க. சிறு வயதுலேருந்தே நீங்கள் டப்பிங் ஆர்டிஸ்டாக.
இல்லை, அதுதான் என்ன காமெடினா, பிறக்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி டப்பிங் ஸ்டுடியோலேருந்து அம்மா கிளம்பியிருக்காங்க. நான் பிறக்கிறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி டப்பிங் முடிச்சுட்டு கிளம்பியிருக்காங்க.
உங்கள் அம்மா யாருங்கிறதையும் நீங்களே சொல்லுங்க, ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, என் அம்மா பேர் வந்து ஹேமமாலினி. மிகப்பெரிய dubbing artist. இன்றைக்கி நான் டப்பிங் டேரக்டராக இருக்கேன்னா அதுக்கு காரணமாக அவங்க தான். என்னென்னா, அம்பிகா, ராதா, சில்க் ஸ்மிதா இந்த மாதிரி எத்தனையோ ஹீரோயின்ஸுக்கு பேசி போதும் டப்பிங் எனக்கு போர் அடிக்குதுன்னு அம்மா ரெஸ்ட் எடுத்த கேப்பில் தான் நிறைய டேரக்டர்ஸ் அவங்ககிட்ட உட்காந்து இது பண்ணுறதுக்கு பதிலாக ஷூட்டிங்கில் இருப்போம்.
ஆ,
அந்த டைம்லேயே டப்பிங்கும் நடக்கும். அந்த டைம்லலாம் நீங்கள் சொன்ன மாதிரி நாகரால ஆடியோ பிக்கப் ஆகாது.
ஆடியோ பிக்கப்பா அது.
ஸோ அந்த லிப் ரீடிங்கில் அம்மா ரொம்ப ஃபேமஸ்.
ம்,
ஸோ அதனால் நீங்களே உட்காந்து படம் பண்ணால் நல்லா இருக்கும்னு முதல் முதல்ல டப்பிங் டைரக்டராக அறிமுகமானது வந்து அந்த இதுக்கு இந்த போஸ்டிங்க்கு இந்த பேர் அப்படின்னு கொண்டு வந்தது ஹேமமாலினி.
ஹேமமாலினி.
ஆமாம்,
ஏன்னா அம்மா வந்து எந்த படத்துலேருந்து அந்த ஒரு டப்பிங் இன்சார்ஜ் அம்மா ஏதாவது தெரியுமா? அது
அம்மா எனக்கு அம்மா இன்சார்ஜ் இருந்ததை விட டப்பிங்
அதான் டப்பிங் டேரக்டராக சொல்கிறேன், ஒரு அவங்க தான் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு அப்போ எனக்கு சின்ன வயசுல என் ராசாவில் மனசுலன்னு நினைக்கிறேன்.
என் ராசாவின் மனசு
மனசுலே ஹீரோயினுக்கு பேசியிருப்பாங்க அதில்.
மீனாவுக்கா?
ஆமாம் ஆமாம், அம்மா தான் பேசியிருப்பாங்க.
ஆ, அவங்க வாய்ஸ் தானே அது? ஐயோ, அந்த குழந்தை மாதிரி ஒரு வாய்ஸ் இருக்கும்ல அது.
ஆமாம், அதில் பேசியிருப்பாங்க.
என்ன நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த மாதிரி.
ஆமாம், அதில் மற்றவங்களுக்கும் பார்த்துக்கிறதுக்கு அப்படி ஆரம்பிச்சது.
ஆ,
நிறைய டி ராஜேந்தர் சார் படம், ராஜ்கிரண் அங்கிள் படம், விஜயகாந்த் அங்கிள் படம்லாம் ஏகப்பட்டது பண்ணியிருக்காங்க. நானும் அப்போவே அம்மாவோடலாம் உட்காந்து ராஜ்யம்க்கு அம்மா டப்பிங் டைரக்டர், நானும் வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் லிப் ரீடிங்லாம் பார்த்து.
சூப்பர். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண டப்பிங் எப்போ?
ஆக்சுவலி நான் வந்து எடுத்த உடனே ஹேமமாலினியோட பையன் எம்.எஸ். பாஸ்கருடைய மருமகன் எனக்கு யாரும் தூக்கி கொடுக்கல டப்பிங்க.
அவர் அந்த விஷயத்தை வேற சொல்ல, நேஷனல் அவார்டு வின்னர் திரு எம்.எஸ். பாஸ்கர் வந்து உங்க சொந்த தாய் மாமா.
தாய் மாமா என்னை வளர்த்ததே அவர் தான்.
ஓகே.
அம்மா வந்து அப்போ ரொம்ப பிஸியாக இருந்தப்போ மாமா டப்பிங்க்கு போயிட்டு வர கேப்பில் நான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது, கூப்பிட்டு வர்றது, எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, என்னை தூங்க வைக்கிறது, எனக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது, அது வரல வேற விஷயம்.
ம். நான் அந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. அதாவது என்னன்னா, எனக்கு படிப்பு சொல்ல என்ன ஏதோ கலெக்டர் ஆன மாதிரி இல்ல.
எனக்கு அது வரல வேற விஷயம்.
ஆ.
பட் அதை தவிர மற்றது எல்லாமே அவர் சொல்லி கொடுத்தது வந்துருச்சு.
அவர் சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களும் இருந்துச்சு, ஒன்று தானே வரல, பரவாயில்ல.
ஆமாம், அது ஒன்று தான். ஸோ அதனால் ஸோ அப்படி அவங்களோட எல்லாம் வந்து இது பண்ணதுனால எனக்கு வந்து டப்பிங் டைரக்ஷன், டப்பிங் இது வந்து தவிர டப்பிங் வாய்ஸ், உன் வாய்ஸ் வச்சுக்கிட்டு டப்பிங் பேசக்கூடாதுன்னு சின்ன வயசில் கிண்டல் பண்ணிட்டாங்க என் ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆ.
ஒரு 9 வயசு 6 வயசுலலாம் ஒரு கார்ட்டூன் பேசும்போது கிண்டல் பண்ணிட்டாங்க. ஸோ இவனுங்களை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் சவுண்ட் இன்ஜினியராகவே மாறினேன்.
ஓ.
9 வயசுலேயே was sound engineer. High band low பேண்டுலாம் அப்போ ரெண்டே ட்ராக்கு தான்.
ம்.
10 பேர் பேசுகிறாங்கன்னா இந்த 2 ட்ராக்குள்ளே தான் ரெக்கார்டே பண்ண முடியும்.
ஓகே.
இன்றைக்கி மாதிரி வந்து 10 பேர் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைம் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுலாம் இல்லை.
ஆ ஆ.
ஒரு ட்ராக்ல பைலட் இருக்கும், அதாவது அது தெலுங்குவோ ஹிந்தியோ அது இருக்கும்.
ஆமாம் ஆமாம். படங்களுடைய நாகரால ரெக்கார்ட் ஆனது ஒரு பைலட்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், இல்லை சீரியல் தான் அந்த டைமில் டப்பிங்.
ஆ
அந்த டைமில் சீரியல்ஸ்னு வச்சுக்கோங்களேன். மெயின் ட்ராக்ல டப்பாய் வந்துடும் ஹிந்தி சீரியல்ஸு ஏதோ ஒன்று.
ஆ.
சாரி, நான் சீரியல்ஸுக்கு தான் சொல்கிறேன். இன்னொரு ட்ராக்ல தான் உங்களுக்கு வாய்ஸை நீங்கள் எடுக்க முடியும்.
ஓகே.
ஏன்னா இங்கே நீங்கள் இங்கே ரெக்கார்ட் போட்டிங்கன்னா பைலட் எரேஸ் ஆகிடும்.
ஐயா.
ஸோ இந்த ட்ராக்ல பேசுகிறவன் யாராக இருக்கணும்னா சிங்கிள் டேக்கில் பேச தெரிஞ்சவனாக தான் இருக்கும். ஸோ போயிடுச்சு அப்படின்னா அது என்னது கேட்க முடியுதா, அவ்வளோ ஓகேயா போயிடுச்சு. ஸோ அதில் இருந்து சவுண்ட் ரெக்கார்டிஸ்டாக பழக்கப்பட்டு வந்து சவுண்ட் இன்ஜினியராக மாறி ஒருத்தங்க டைலாக் சொல்லி கொடுக்கும்போது அம்மா இல்லாத டைமில் அம்மாவுக்கு பதிலாக டைலாக் சொல்லி கொடுத்து அப்படியே வந்து இன்னொரு ரைட்டரை சொல்லும் போது டிலே ஆகி இருறா அப்படின்னு நானே டைலாக் சொல்லி கொடுத்து வந்து ஸோ சவுண்ட் இன்ஜினியராக, ரைட்டராக, டப்பிங் டைரக்டராக மாறி 2004 வால்ட் டிஸ்னி வரும்போது தான் ஆப்ஷனுக்காக எடுக்கப்பட்ட கீர்த்திவாசனுடைய வாய்ஸ் அப்ரூவ் ஆக ஆரம்பிச்சது.
ஆ ஆ ஓகே. அப்போ அது என்ன ஃபஸ்ட்டு படமா இதுவா?
சீரீஸ் சிப் அண்ட் டேல் அப்படின்னு ஒரு கார்ட்டூன்.
என்ன சீரீஸு? ஆ. ஓகே.
அந்த வயசில் என்னை கிண்டல் பண்ணும்போது அம்மா கிட்ட போய் சொன்ன, சரி விடு, இவ்வளோ தொண்டை அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு அம்மாவும் வந்து உட்காந்து டப்பிங் அப்போவே சொன்னார் வாசுமாமா வந்து கார்ட்டூன் வாய்ஸ்மா விடு அப்படின்னு. அப்போ சொன்னார். என்னோட 9 வயசில் 2004 அது பளிச்சிருக்கு.
ஆ
ஸோ சிப் அண்ட் டேல். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு ஸ்கூபி டூ, அந்த நாய்க்கு கேரக்டர்ஸ் வந்து லிஸ்ட்டில் இல்லை.
ஆ.
எல்லார் மனசுலையும் டப்புன்னு போய் உட்காரோன்னா ஐசிஹெச் போய் உட்காரும், ஆங்கிரி பேர்டு போய் உட்காரும்.
ஏதாவது ஒரு வாய்ஸ் அதில் ஃபேமஸான ஒரு உங்களுக்கு பயங்கர ஒரு ரெகக்னேஷன், வெளியில் போனோன்னு ஒரு ரெகக்னேஷன்.
என்ன மேட்ருன்னா இப்போது என்னோட ரெகக்னைசேஷன் என்னோட வாய்ஸாக மாறிடுச்சு.
ஆ
ஏன்னா நான் எந்த பெருசாக மாற்றங்களும் கொடுக்கறதே இல்லை. ஐசேஜ் சிட்டுக்கெல்லாம் பேசும்போது என் கனவுக்கு நீ கேட்டேன்னு சொல்லுங்கடா, உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசியிருப்பேன். அப்படியே ஆங்கிரி போர்டுக்கு பேசும்போது மூளை இல்லாத முட்டா பசங்களுக்கு முட்டை இலவசம்டா, இவ்வளோதான் போயிருப்பேன். நார்மலாக இங்கிலீஷ் படத்தில் ரோமன் பேசுக்கு போகும்போது உலக தொலைக்காட்சிகள் முதல் தடவையாக வானத்தில் பறக்கிற ஃப்ளைட்டை சுடணும்னு சொன்னீங்க, அதையும் சுட்டேன். ஸோ இவ்வளோதான் வேரி பண்ணுவேன். ஸோ நான் என்ன பேசினாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மிஞ்சி போனால் ஏதாவது சீக்கிரத்தில் நாய்க்கு வந்து பேசி புறாவுக்கு ஷேர் பண்ணுவேன். பாஸ்வேர்ட் சொல்லு அப்படின்னோடனே புறா வந்து நாய் வந்து பாஸ்வேர்டு காக்கா ராத்திரியில் வானத்தில் பறக்கும், ஏன்டா டே காக்காவே கருப்பாது ராத்திரியில் பறந்தா உனக்கு எப்படா தெரியும் அப்படின்ட்டு ஒரு சீக்வன்ஸில் போயிருப்போம். ஸோ இந்த மாதிரி அப்படியே ஃப்ளோ பண்ணி கொண்டு வந்து பேச பேச அது அப்படியே ரசிக்கப்பட்டுருச்சு.
சூப்பரான விஷயம் தான். ஆனால் நல்ல ஒரு டப்பிங்கிறது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கலை. ஸோ அப்படி ஆரம்பித்த ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக ஆரம்பித்து ஃபஸ்ட்டு வந்து திரைப்படங்களில் பெரிய பெரிய படங்களில் இதெல்லாம் வந்து கார்ட்டூன் ஒரு டிஸ்னியில் வந்த ஒரு இது அதெல்லாம் கூட வச்சுக்கலாம். ஸோ இதே இடத்துல வந்து திரைப்படங்களில் வரும்பொழுது என்ன படத்துலேருந்து ஒரு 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 இது ஆரம்பிச்சது, ஒரு கெரியர் ஆரம்பிச்சு?
பெரிய காமெடியே சொல்லுவா.
ஆ,
இது வரைக்கும் நான் ஸ்டேட் படத்தில் திரைப்படத்தில் பேசினது எனக்கு தெரிஞ்ச ரெண்டே படம்.
என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன படம்?
சீரியஸாக ஸ்டேட் படம் ரெண்டே ரெண்டு தான். கயல் ஒரு படம், அப்புறம் ஜெயந்த் 2 எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
அதில் ஒரு கேரக்டர் வரும். அதில் ஒரு அப்பா குழந்தை இதுக்காக அப்பா குழந்தை செத்ததுக்காக ஃபீல் பண்ணுற ஒரு அப்பாவோட Character.
ஃபீல் பண்ணுற அப்பா கேரக்டர். Okay. ஆ,
இது ரெண்டு தான் நான் வந்து ஸ்ட்ரீட் படங்கள் பேசினது. அதில் கூட ஜெயந்த் 2 வந்து டூயல் லாங்குவேஜுங்கிறதுனால இதாக ஸ்ட்ரெயிட் படம் அப்படின்னு பார்த்தா கயல் மட்டும்தான்.
கயல் மட்டும்தான். ஓகே, சூப்பர்.
மனுஷங்களுக்கு பேசினதை விட மிருகங்களுக்கு பேசினது தான் ரொம்ப அதிகம்.
அதில் ஒரு பெரிய ட்ரைனிங் ஆயிருக்கு.
டப்பிங்கே இல்லாமல் சும்மா ஒரு வீடியோ பண்ணி போட்டதெல்லாம் ட்ரெண்ட் ஆயிருக்கு.
ஆ, எப்படி அது?
கேரளாவில் எங்கன்னா ஒரு ஒர்க்கு முடிச்சுட்டா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 days இல்லை ஒரு 1 week leave.
ஆ
அந்த ப்ராஜெக்ட் மைண்டை விட்டு போயிடணும், அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாதுன்னு ஒரு லீவு.
ஆ
போயிட்டு இருக்கும்போது ஒரு video, boys elephant with girls, elephant with boys அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ.
ஆ
அது வந்து ஒரு யானையை வந்து ஒரு கேரளா பொண்ணை தும்பிக்கை வச்சு தடவி கொடுக்குற மாதிரி, அவ தடவி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ. கட் பண்ணால் இந்த சைடு யானைங்களை வந்து 4 பேர் துரத்திக்கிட்டு வருது யானைங்க ஃபாரஸ்ட் ரோட்டில்.
ஆ
இது நம்ம டப் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லாமே ஒரு இமேஜினேஷன் அப்படின்னு இந்த பொண்ணு அப்படி யானை வந்து தும்பிக்கை வச்சுக்கிறேன், ஆடா ஆடாடா வாடா பட்டுக்குட்டி have a nice day அப்படின்னு யானை பொண்ணு தடவிக்க, ஆடாடாடா போதும் போதும் போதும்டா பட்டு போதும். கட் பண்ணால் யானை தெரிஞ்ச முடிச்சுட்டு வந்து காட்டில் பாட்டில் போடுறீங்க பரதேசி நாய்ங்களா அப்படின்னு ஒரு டப்பாடி போட்டேன். மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே ஒரு கற்பனை.
யா,
லைக் டாக்டர் டூலிட்டுன்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு கேரக்டர் பேசியிருப்பேன் நாய்க்கு.
ஆமாம்.
நாய் ஏதோ பொய் சொல்லி இவங்க கூட வெளில வரணும்னு வந்துடும். தர்மாக்கோலை கொண்டு போயிட்டு எனக்கு அப்போ தான் அந்த வெட்டினரி டெஸ்ட், அதாவது இந்த நாய்க்கெல்லாம் எப்படி ஜுரம் செக் பண்ணுவாங்கங்கிற அந்த விஷுவல் பார்த்து தான் எனக்கு தெரியும்.
ஓகே ஓகே, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அதான் கிடையாது. அதுக்கப்புறம் டாக்டர் நீங்கள் அதை எடுத்துடலாமே அப்படின்னு, அவரும் டாக்டர், அவர் ஹியூமன் டாக்டர் மாதிரி அதை எடுத்துடலாமே, நீங்கள் ஒரு டாக்டர்னா நானும் ஒரு டாக்டர், 32 வருஷம் அனுபவம் இருக்கேன், அவ்வளோ அனுபவத்தை வச்சுக்கிட்டு பின்னாடி நான் பார்த்தேன் அந்த நாயை முன்னாடி வர சொல்லி அப்படின்ட்டு போட்டிருப்பேன். ஸோ இது எல்லாமே ஃப்ளோவில் போட்டு நம்ம ஃபீல் பண்ணுறதா அப்படி சொல்கிறது தான்.
அருமையான விஷயம். அதில் என்ன எதுக்கு கேட்டேன், அந்த டப்பிங் டேரக்டருங்கும் போது உங்களுடைய அனுபவம் வந்து இப்போ ஒரு மிருகங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறப்போ ஒரு இங்கிலீஷ்லேருந்து தமிழில் வரும்போது இங்கிலீஷில் வேற மாதிரி கூட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். சமயத்தில் அவங்களுடைய அந்த மைண்ட் வாய்ஸ் வந்து நமக்கு சரியாக வந்து உட்காராது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ இப்படி ஒரு டைலாக் வச்சுப்போமே, சாதாரணமாக வந்து நம்ம போய் அங்கே உள்ள ஒரு மனிதனை அமெரிக்காவில் ஒருத்தரை பார்க்குறோம். பார்க்கும்போது வந்து சார் உங்கள் தாத்தா இருக்காரா அப்படின்னோடனே அப்படி கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்னா தாத்தா காலமாயிட்டார் இப்படி தான் சொல்லுவோம். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, yeah he is grabbing potatoes at the backyard அப்படின்னு. அதனால கிராபிங் பொட்டேட்டோஸ் அட் the back யார்ட்னா பின்னாடி போஸ்டோன்னு அர்த்தம். அது அவங்க ஊரோட இது. அப்போ அதை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது கஷ்டம். அந்த இடத்துல உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு இன்னொரு டைலாக், வேற ஒரு டைலாக், அவர் பின்னாடி வந்து இந்த இது பண்ணுறாங்கிறதுக்கு அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டைலாக்.
டைலாக்.
ஸோ இது வந்து எப்பவுமே இந்த மிருகங்களுக்கு பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அந்த கிரியேட்டிவ் ஜாலியாக வளர்ந்துட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ நீ ஸ்ட்ரெயிட் தமிழ் படங்கள்னு சொல்லும்போது கயல் சொன்னீங்க, ஜெய்ஹிந்த் 2 சொன்னீங்க, சரி ஓகே. அதே மாதிரி டப்பிங் படங்கள் அப்படிங்கும்போது எந்த படம் வந்து பயங்கரமான பேரை வாங்கி கொடுத்தது முதல்ல?
எனக்கா? எனக்கு எனக்கு நிறைய படங்கள். அதுக்கு இப்போ ரீசெண்டாக சொல்லணும்னா kantara chapter 1 வரைக்கும்.
kantara chapter 1 okay. அதில் வந்து என்ன கேரக்டர் அதில்?
இப்போ அதில் நான் பேசினது பூபான்ற கேரக்டர், பூபான்ற கேரக்டர் அதில் பேசினது.
பூபா. என் வயசுக்காவது மரியாதை கொடுக்கல.
அது ஆக்சுவலி சபரி கசின்.
ஓகே
அவன் வந்து பெங்களூர்ல போய் டைலாக் எழுதிட்டு வந்துட்டான். டைலாக் எழுதிட்டு வந்தது சபரி தான்.
ஓகே.
பட் எழுதிட்டு வரும்போதே ரிஷப் செட்டி சார் கிட்ட ஃபுல்லாக 3 மணி நேரமும் எழுதினதை படித்து காட்டிட்டு வந்தாச்சு. ஏன்னா அவர் இந்த இந்த இது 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 மீனிங் இதான் வேணும்,
ஆ
இந்த இது இதான் மீனிங் வேணும், இது மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ஆ
சார் இது ஓகே அப்படியே கொடுத்துட்றோம். பட் காமெடிக்குன்னு எனக்கு ஒருத்தர் வேணுமே அப்படின்னா டப்பிங் டைரக்டர்னு நான் என்னோட கசின் கீர்த்திவாசன் அதான் சார் வைக்க போகிறேன், எனக்கு அவர் வேணும். ஸோ அப்படின்னோடனே ஓகே அங்கே என்ன அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த லிப்புக்காக மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இந்த படத்தில் எங்களுடைய மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறத விட நாங்கள் எடுத்த ஒரு முக்கியமான முடிவே என்ன அப்படின்னா, எல்லா படமும் முடித்தோன்னா தமிழ் டப்பிங் எப்படி இருக்குன்னு கேட்பாங்கல்ல, அந்த கேள்வி இந்த படத்தில் கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணோம்.
ஆ
அது எப்படி போச்சுன்னா நிறைய பேர் அதை பைலிங் லாங்குவேஜ்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ அதான் சொல்கிறேன். ஆ
ஸோ அந்த வாய்க்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எங்கெல்லாம் க்ளோஸ் வருதோ அங்கெல்லாம் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம், இங்கே என்ன போடலாம், இந்த பூவை இங்கே வரணும். இதெல்லாம் வந்து எம்.எஸ். பாஸ்கர் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
ஆ அவரு பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆச்சு.
அதாவது ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத விட நடிகர் அப்படிங்கிறத விட அவர்கிட்ட is a super master.
டீச்சர், ஆசான். அப்புறம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டா நம்மளுடைய வேல்யூ நமக்கே தெரியாமல் உயர்ந்துக்கிட்டே போகும்.
ம்.
ஷாசாங் ரெடம்ஷனா, ஷாசாங் ரெடம்ஷன் மார்கன் ஃப்ரீமனுக்கு பேசியிருப்பார்.
ஆ.
எல்லா இடத்துலையும் சொன்னது தான் இது. அதில் வந்து